வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. மூன்றரை ஏக்கருக்கு கொஞ்சம் எச்சா இருக்குதுங்க. ஒரு பத்து சென்ட் எச்சா இருக்குது. உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அது போக பதினஞ்சு அடி தார் ரோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு எம்டி லேண்டு தான், கரிசல் மண் பூமி. எந்த ஒரு ஈபி லைனும் இது மேலே கிராஸ் ஆகலைங்க. எம்டி லேண்டாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்த ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு இல்லை ஏதாவது ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இது மாதிரி மற்ற பர்பஸ்க்கு எல்லாமே இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரீசேல் பண்ணுற கூடவே வச்சு யூஸ் பண்ணுறனால ரீசேல் பண்ணிக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையில உட்காந்து பேசினா மொத்தமாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம் வட்டத்துக்குள்ளே மணியாச்சி அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே ஒரு கரிசல் மண் பூமி தான். இந்த வீடியோவில் பார்த்திங்கனாவே தெரியும், ஃபுல்லாகவே ஒரு சதுரமாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே ஒரு ஏக்கர் ஆறரை லட்சம்ட்டு இருக்கும். அதை தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லாட்டி மோர்ன்ட்டு கூட குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாலும் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இது மூலிமா நம்பர் எடுத்து நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தரேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.